sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 14/6/2024 வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் 32ஆம் நாள், அஷ்டமி திதி இன்று நள்ளிரவு 12:04 வரை. உத்திரம் நட்சத்திரம் இன்று நாள் முழுமைக்கும் இருக்கிறது. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள அதி உன்னத நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகள் மற்றும் சொந்த வாழ்க்கையில் ஏதேனும் ரிஸ்க் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தையும் எடுத்து செயல்படுத்தி அதன் மூலமான நிம்மதிகள், சந்தோஷங்கள், பண வரவினை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல லாபச்சனி இருக்கு. பொதுவாகவே சனி 30 வருடங்களுக்கு ஒரு முறை தான் அந்த 11ஆம் இடத்துல வருவார். அந்த அமைப்பு இப்போது மேசராசிக்காரர்களுக்கு தெல்ல தெளிவாக இருக்கிறது. இன்னும் சில பல மாதங்களுக்கு, ஒரு 10 மாசத்துக்காவது, அடுத்த வருஷம் மார்ச் மாசத்துல தான் சனி பெயர்ச்சி நடக்குது. அது வரைக்குமே சனியால் எந்த விதமான தொல்லைகளும் இல்லாமல் உழைப்பது உங்களுக்கே ஒட்டக்கூடிய, உங்களுடைய வேலை தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கக்கூடிய, எதிலும் கடன்களை தீர்க்கக்கூடிய, எதிர்ப்புகளை விலக்கி வைக்கக்கூடிய ஒரு நிலையில உழைத்த பணத்தை அப்படியே சிந்தாமல் சிதறாமல் வீட்டிற்கு எடுத்து போகக்கூடிய நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இந்த மாதம் முழுவதுமே அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லா நிலைமைகளையும் அப்படி ஒன்றும் பெரிய சேதங்கள் எதுவும் இல்லாத நாளாகவே இந்த நாள் அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கு அமையும். மூத்தவர்களின் மூலமான ஏதேனும் அனுமதி, அண்ணன் அக்காள் தம்பிகள், அதே நேரத்தில் பங்காளிகள்னு சொல்லப்படக்கூடிய சித்தப்பா பெரியப்பா மக்கள்கிட்ட ஒரு உரசல்களை முரசல்களை கொண்டிருந்தவர்கள் எல்லோருக்குமே ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் வரக்கூடிய ஒரு தன்மை. ஒரு தாத்தாவுடைய கூட்டுப்பட்டாவை பாட்டி அமைப்பினுடைய சொத்துக்களை பிரித்து கொள்ள முடியவில்லை, யாருமே ஒத்து வர மாட்டேன்றாங்க. அவர் இப்படி இழுத்தா இவர் இப்படி இழுக்கிறாரு, நான் ஒரு பக்கம் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போகலாம் என்று இருந்தாலும் கூட மற்றவர்கள் ஒத்து போக வேண்டுமே என்கின்ற மாதிரியான குடும்ப குழப்பங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு சுமூகமான தீர்வுகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வியாபாரம் தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. அதுலேயும் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய சிறு குறு கடைக்காரர்கள், சின்ன கடை வச்சிருக்கிறவங்க, ஒரு சின்ன தொழில், லேத்து பற்ற வச்சிருக்கிறேன், ஒரு சைக்கிள் ஷாப் வச்சிருக்கிறேன், ஒரே ஒரு நான் மட்டுமே இருக்கிறேன், ஒன்றும் வேலைக்காரங்கெல்லாம் வச்சுக்கல, ஒரு 10க்கு 10 ரூமில் நான் தான் அந்த தொழிலை பண்ணுறேன், அல்லது என்னுடைய மனைவி கணவர் இந்த போன்ற இந்த மாதிரியான உறவுகளை வைத்து தான் சமாளித்து கொண்டு இருக்கிறேன் என்கின்ற ஒரு நிலையில் குறு தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு லாபங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. விவசாய பெருமக்களுக்கு பார்த்தீங்கன்னா மழை பெய்தும் கெடுத்தது அல்லது பெய்யாமலும் கெடுத்தது என்கின்ற நிலைமை இந்த வருடம் கண்டிப்பாக இருக்காது. அதிலும் குறிப்பாக மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல நிலையில மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய தன்மை, மண்ணுக்கு அடியில் விளைவிக்கக்கூடிய கிழங்கு வகைகள் மற்றும் இந்த கடலைன்னு சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் இன்றைக்கு நல்ல விளைச்சல் தரக்கூடிய ஒரு மாற்றங்கள் இருக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமையும்.
வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் இருந்து வந்த ஒரு பதவி உயர்வு இல்லாமல் இருந்த நிலைமை, ஒரு ஷிஃப்ட்டு சரியில்லாமல் இருக்குது, எப்போவுமே நைட் ஷிஃப்ட்டு தான் போகிறேன், அல்லது எனக்கு சரி வராத இந்த ஷிஃப்ட்டு தான் இது வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது, மாற்றி கேட்டாலும் அவர்கள் கொடுப்பதில்லை என்கின்ற அமைப்பில் இருந்தவர்களுக்கு வேலை செய்கின்ற இடத்துல பணி அலுவலகத்தில் அழுத்தங்கள் அத்தனையும் விலகக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தந்தை வழி நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். தந்தை மகன் மகள் உறவுகள் சீராகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பிரிந்திருந்த அப்பா அம்மாவை போய் மீண்டும் சேரக்கூடிய அமைப்புகள், தூர இடத்துல இருக்கக்கூடிய அப்பா அம்மாவுக்கும் அம்மாவுக்கும் ஏதாவது ஒரு நல்ல வழிகள் செய்யணுமே, அவங்க தனியாக இருக்கிறாங்களே என்கின்ற ஒரு குழப்பத்தில் கலக்கத்தில் அப்பாவையும் அம்மாவையும் என்ன செய்வது என்பது போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல தெளிவான தீர்வுகள். ஆதரவு இல்லாமல் ஒரு இடத்துல அவங்கள விட்டுற முடியாது, எல்லா இடத்துலையும் அவங்கள ஒரு சேஃபாக வச்சுக்கலாம், நம்ம சில பல முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பது மாதிரியான குழப்பம் தீரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இப்போது பங்கு சந்தைகள் போன்ற விஷயங்கள் இருந்து வந்த விரயங்கள் அப்படியே நிறுத்தப்படக்கூடிய தன்மைகளும் இப்போது உண்டு. கடந்த காலத்தில் எந்த இடத்துல தோத்து போனீங்களோ, எந்த இடத்துல பணத்தை விட்டீர்களோ, யூக வணிகம் என்று சொல்லப்படக்கூடிய சில பல அமைப்புகள் அல்லது சமூக ஊடகங்களில் ஒருத்தரை நம்பி இப்படி பணம் கொடுத்துட்டேன் அப்படி பணம் கொடுத்துட்டேன், இனிக்க இனிக்க பேசி என்னை எழுச்சவாயன் ஆக்கிவிட்டு போய்விட்டார் என்பது மாதிரியான குழப்ப அமைப்புகளை சிக்கிக் கொண்டவர்கள் எல்லாருக்கும் பணம் திரும்ப வரக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய நாளாகவும், தெய்வ திருப்பணிகளுக்கான அத்தனை வாய்ப்புகளையும் எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு தெய்வ சம்மதம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் மிதனராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. ஒரு 40-50 வயது கடந்த அத்தனை மிதனராசிக்கார சகோதரிகளுக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரக்கூடிய சந்தோஷ நாள் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனியுடைய பாதிப்புகள் படிப்படியாக விலகக்கூடிய நல்ல நாள் இன்று. இன்னும் ஒரு சில மாதங்கள் தான், மார்ச் மாசத்திலிருந்து அஷ்டமச்சனி முழுமையாக விலகிறது. அஷ்டமச்சனி போகும்போது ஒரு 3 மாதத்திற்கு முன்பே அதனுடைய கடுமையை அப்படியே குறைத்து கொள்ளும் என்பதுதான் உண்மை. ஆக இந்த வருஷம் டிசம்பர் மாதத்திலிருந்தே உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் தெரியணும். வேலை தொழில் அமைப்புகளில் இது வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் விலகணும். எதையுமே செய்ய முடியாமல் கையை கட்டி போட்டுக்கிட்டு இருக்கிற இந்த எல்லா நிலைமைகளும் இப்போது பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு விலக போகிறது. ஆகவே அஷ்டமச்சனி இன்னும் 6 மாசத்துக்கு தான் இருக்கு. இந்த 6 மாசத்திற்கான தொடக்க நிலைகள் அத்தனையும் அப்படியே விலகி நிம்மதிகள் வரக்கூடிய, சாதனைகளை செய்யக்கூடிய, வழிகள் நன்றாக இருக்கக்கூடிய, இருள் விலகக்கூடிய அத்தனை தன்மைகளும் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சில அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் மனசு கஷ்டப்பட்டீங்களோ, எங்கெங்கெல்லாம் தோல்வி கிடைச்சதோ, யார் உங்களை மதிக்கவில்லையோ, காதல் தோல்வியை அடைந்தவர்கள், ஒரு நிலையில வேலை தொழில் அமைப்புகளில் விரயங்களை கண்டவர்கள், பணத்தை இழந்தவர்கள், நிம்மதியை இழந்தவர்கள், பெயர் கெடுத்து கொண்டவர்கள் எல்லாருக்குமே இனிமேல் நல்லபடியாக அத்தனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய, நீங்கள் வெற்றி வீரனாக இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் அடையாளப்படுத்தப்படக்கூடிய நல்ல முதன்மை நாளாக அமைந்திருக்கிறது கடகத்தினர் எல்லோருக்கும் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை அப்படியே நல்ல விதமாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மனைவியின் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இன்றைக்கு அவர்கள் மூலமான சந்தோஷம் இன்றைக்கு கிடைக்கக்கூடிய நாள். அப்படி ஒன்றும் மனைவிக்கு ஒரு பெரிய நோய் நொடி இருக்காது. அவர்கள் இன்றும் சில காலம் நல்ல விதமாக இருப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை, அதற்கேற்றாற்போல மருத்துவ பரிசோதனை அமைப்புகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கணவனுடைய பொருளாதார அமைப்புகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் என்ன பண்ணாருன்னே தெரியலையே, இதில் இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தார் அப்படின்றாரு, அப்படி திரும்பி பார்ப்பதற்குள்ள இவ்வளவு பெரிய கடன் வந்துருச்சே, இதை எப்படி அடைக்கப் போகிறார் என்றே தெரியவில்லை. அந்த மனுஷன் மேலே நம்பிக்கை இருந்தாலும் இன்றைக்கு அவருக்கு வயதாகி கொண்டே போகிறதே, 10 வருடங்களுக்கு முன்பு இருந்தவர் இப்போது இல்லையே, அவருடைய நிலைமையை நம்ம பார்க்கணுமே, பிள்ளைங்க இப்படி இருக்கே அப்படி இருக்கே, பொறுப்பு அவருக்கு மட்டும்தானே இருக்கிறது என்பது மாதிரியான குழப்பங்களில் இருந்து வந்து கொண்டிருக்கின்ற சிம்மராசிக்கார அத்தனை பெண்களுக்கும் மிகப்பெரிய மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒரு சகுனி வேலை பார்த்தவர்களின் மூலமாக கணவன் மனைவி பிரிவுகள் ஏற்பட்டிருந்தவர்கள் இன்றைக்கு ஒருவருக்கொருவர் பேசி புரிந்து கொண்டு உன்மேல் தவறில்லை, என்மேல் தவறில்லை, மற்றவர் நடுவாக வந்தவரின் மேல்தான் தவறு என்பது போன்ற சில பல விழிப்புகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே குடும்பம் ஒன்றிணையக்கூடிய நாள், வழக்குகள் சாதகமாக தீரக்கூடிய நாள். குடும்ப நல கோர்ட்டுகளுக்கு போனவர்கள் கூட இன்றைக்கு ஒரு நிலையில் ஒரு சுமூகமான தீர்வுகளை பேசி ஒருவருக்கொருவர் மீண்டும் இணையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். தொழில் வெற்றிகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு புதிய வேலை மாற்றங்கள் ஏற்படும். ஒரு வேலை போனால் கூட நல்லது, ஏற்கனவே இருக்கிற வேலையோட நல்ல வேலை கிடைக்கும். சம்பளம் கேட்டுக்கிட்டே இருந்தோம், திடீர்னு இன்றைக்கி வேலை போயிடுச்சு. ஆனால் 1 ரூபாய் சம்பளம் வாங்கின இடத்துல இன்றைக்கு 1 ரூபாய் 50 பைசா சம்பளம் வாங்குற அளவுக்கு 1.5 மடங்கு நல்ல சம்பளத்தில் இன்றைக்கி வேலை கிடைக்க போகுது என்கின்ற ஒரு ஆத்ம திருப்தி, மன சந்தோஷம் கிடைக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பது கடன்களை குறைக்கக்கூடிய அமைப்பு, கட்டுடல் பெறக்கூடிய அமைப்பு. ஆரோக்கிய குறைவுகள் இருந்தவங்களுக்கு எல்லாமே ஒரு 10 வயசு குறைஞ்ச மாதிரி ஒரு மருத்துவ பரிசோதனையெல்லாம் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அசுப செலவுகள் செய்தவர்களுக்கு அது நிற்கக்கூடிய அமைப்பு. தேவையில்லாமல் ஒரு இடத்துல செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், தேவையில்லாமல் இவருடைய துக்கங்களை இவருடைய வெயிட்டையும் சேர்த்து நான் தூக்க வேண்டியிருக்கு, இதெல்லாம் அப்படியே நிற்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. எந்த எந்த இடத்துல செலவுகள் தேவையில்லாமல் போகின்றன, ஓட்டை எங்கே இருக்கிறது என்பதை அடைத்து விடக்கூடிய தன்மை. வியாபாரிகள் அத்தனை பேருக்குமே வேலைக்காரர்களை பற்றி முழுமையாக தெரியக்கூடிய தன்மை. எந்த இடத்துல திருடு போகுது, எந்த இடத்துல பணம் இழப்பு ஏற்படுகிறது என்பதை இன்றைக்கு வியாபார கண்ணோட்டத்தோடு கண்டுபிடிக்கக்கூடிய அத்தனை தன்மைகளும் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் ஏற்படும். பெண்களுக்கு கூடுதல் சிறப்புகள், சந்தோஷங்கள் இருக்கக்கூடிய அருமையான நாள் கன்னிக்கு இன்று. துலா ராசிக்காரர்களுக்கு குழந்தைகளால் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும்.
குழந்தைகள் அப்படியே பிளே என்று சொல்லப்படக்கூடிய கேம்ஸ்லேயே கிடக்கிறாங்களே, அல்லது அவர்கள் செல்போன்லேயே கிடக்கிறாங்களே, இவங்களை எப்படி வேறு மாதிரியான பாதைக்கு திருப்புவது என்பது போன்ற குழப்பங்களில் இருப்பவர்களுக்கு இன்றைக்கு நல்ல வழிகாட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய யோக நாளாகவும், குழந்தைகளை பற்றிய கவலைகள் குறையக்கூடிய யோக நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு புத்திர பேறு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். எந்த மருத்துவத்திற்கு போகலாம், ஆயுர்வேதா பார்க்கலாமா, சித்தா பார்க்கலாமா, அலோபதி பார்க்கலாமா என்கின்ற ஒரு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இன்றைக்கு சரியான அறிவுறுத்தல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆலோசனை கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிறு குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், குழந்தை சரியா பேசலை, குழந்தை சரியா நடக்கலை, அது இயல்பாக இல்லை, ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குமோ என்கின்ற ஒரு வெளியே சொல்ல முடியாத துக்கத்தை வைத்திருந்த அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, கடவுள் அருளால குழந்தைகள் நன்றாக இருக்கின்றன என்கின்ற தெளிவுகள் பிறக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒரு 25 வயதிலிருந்து 30 வயதுக்குள் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் அனைவருக்குமே அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய யோக நாளாக, வேலை, தொழில், வியாபாரம் போன்ற கூட்டு முயற்சிகள் அத்தனையும் பலிக்கக்கூடிய சிறப்பு நாளாக அமைந்திருக்கிறது துலாத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பயணங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அவங்கவுங்க வயதிற்கேற்றாற் போல சுகமான யாத்திரைகள், அதாவது உல்லாச பயணங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவோ அல்லது ஆன்மீக யாத்திரைகளோ ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பயண வழி நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லிடலாம். ஒரு பயணத்தின் மூலமாக இடையில் கிடைக்கக்கூடிய நட்பு அல்லது பயணம் முடிந்ததற்கு பிறகு போன காரியம் சக்சஸ் என்கின்ற ஒரு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய இந்த வாரத்திலேயே இவைகள் அனைத்தும் நடக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளையவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு தெளிவுகள் கிடைக்கும். எதை படிக்கலாம், எந்த வேலைக்கு போகலாம், அல்லது உயர் படிப்பு எது சரியானதாக இருக்கும். அதை போலவே எம்ஃபில், எம்ஏ, பிஹெச்டி போன்ற உயர் படிப்புகள் படிப்பதற்கு தடைகள் இருந்தவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய தன்மை. சிஏ படிப்பு வந்து ரொம்ப நாளாக எழுதிக்கிட்டு இருக்கிறேன், 3 4 அட்டம் எழுதிட்டேன், சரியாக பாஸ் பண்ண முடியல என்கின்ற முயற்சிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருடத்திலேயே நீங்கள் அப்படியே தேர்வில் பாஸ் ஆகக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விருச்சிகராசிக்கார இளைய பருவத்தினருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அரசு சார்ந்த வேலை அமைப்புகள் இன்றைக்கு பெரியவர்களுக்கு நன்றாகவே இருக்கும். அதே போலவே அரசு துறை அதிகாரிகளுடைய அனுமதிகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான முன்னேற்றங்களும் அடையாளம் காட்டப்படக்கூடிய தெளிவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்தவர்களுடைய உதவிகள் இன்றைக்கு கிடைக்கும். அதே போலவே ஒரு நல்ல அறிமுகம் கிடைக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அறிமுகத்தின் மூலமாக வாழ்நாள் முழுக்க உதவக்கூடிய உறவாகவோ நட்பாகவோ மாறக்கூடிய ஒரு நல்ல ஒரு தன்மைகள் கொண்ட ஒரு நட்புகள் இன்றைக்கு உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ரொம்ப நாளாக சந்திக்க முடியாமல் காத்து கொண்டிருந்த ஒருவர் இப்போதான் கிளம்புனேன், அவரை போய் பார்க்கறதுக்குள்ள அவர் கிளம்பி போயிட்டார். இந்த மாதிரியான தள்ளி தள்ளி போயிருந்த ஒரு சந்திப்பு இன்றைக்கு தெய்வாதீனமாக நடுவழியில் கிடைத்தார் என்பது போன்ற தற்செயல் சந்திப்பின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தம்பி தங்கிகள் நல்ல விதமாக உதவுவார்கள். நம்ம தாங்க தம்பி தங்கிகளுக்கு கொடுக்கணும், ஆனால் அவங்க கிட்ட இருந்து வாங்க வேண்டிய நிலைமைகள் வந்துருச்சு என்பது போன்ற எண்ணங்கள் மனதிற்குள் இருந்தாலும் கூட தம்பி தங்கைகள் நமக்கு உதவக்கூடிய அளவிற்கு நிலையில் இருக்கிறார்களே என்பது போன்ற பூரிப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சிலருக்கு கீர்த்தி போன்ற புகழ் போன்ற அமைப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு நற்செயல் செய்வதன் மூலமாக இவரை போல உண்டுமா என்கின்ற பெயர் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்கார இளைஞர்களுக்கு குடும்பம் அமைவதற்கான ஆதார நம்பிக்கைகள் வரக்கூடிய நாள், அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. இந்த வருஷத்திலேயே கல்யாணம் ஆகிடும். முதல் திருமணம் தோல்வியுற்று இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான அடிப்படை அமைப்புகள் நடக்கும். பிரிஞ்செல்லாம் நினைச்சிட்டு இருக்கிற கணவன் மனைவி கூட மனமாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் இன்றைக்கு 7ஆம் இடமும் சுபத்துவமாக இருக்கிறது, 2ஆம் இடம் வலிமையாக இருக்கிறது. இந்த அமைப்பின் அடிப்படையில் ஒரு நிம்மதியான குடும்ப அமைப்பு இளைய பருவத்தினருக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் சந்தோஷங்கள் கிடைக்கும். பணம் திரட்ட முடியாத சூழ்நிலைகளில் இருந்தவங்க தன்னுடைய பேர் கெட்டு போச்சு, இனிமேல் நம்ம போய் பணத்தை கேட்கலாமா, அல்லது இந்த மாதிரியான இடங்களில் நம்ம இழந்த பேரை எப்படி மீட்கிறது என்பது மாதிரியான ஒரு தொல்லையான அமைப்பில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், ஒரு 50-60 வயது கடந்தவர்களுக்கு கூட மீண்டும் இழந்த நற்பெயரை எடுக்கக்கூடிய அளவிற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒரு வாக்குறுதி கொடுத்தா கூட அதை காப்பாற்றக்கூடிய அளவிற்கு வருமானங்கள் வரக்கூடிய நாள் தான். சில எளிய தொழில்களை செய்யக்கூடியவர்கள், அன்றாடம் உழைத்து பிழைக்கக்கூடியவர்கள், இன்றைக்கே ஒன்றை உற்பத்தி செய்து இன்றைக்கே அதை அழித்து விடக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய சுப நாள் மகரத்திற்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு சகலத்தையும் நல்ல விதமாக கொடுக்க அனுமதிக்கப்பட்ட உங்களுடைய ராசிநாதனாகிய சனி பகவான் இப்போது ஜென்மச்சனியாக தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். உண்மையை சொல்லப்போனால் ஒரு மனிதனுக்கு நல்லதும் கெட்டதும் நடக்கக்கூடியது அவனால தானே, இல்லையா? நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய நடவடிக்கைகள் சரியாக இருக்கும்போது நமக்கு நல்லது நடக்குது. நம்ம திடீர்னு ராங் ஜட்ஜ்மெண்ட் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தவறான கண்ணோட்டத்தில் ஒரு அகலக்கால் வச்சிட்டோம், அப்படி இப்படி வச்சிட்டோம்னு சொன்னால் நம்மளே நமக்கு கெடுதலை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? இது மாதிரி தான் சனி பகவான் ஒரு நிலையில் உங்களுக்கு நல்லதையும் சாதகமற்ற தன்மைகளையும் கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பார். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனியாக உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்து ஒரு நிலையில் உங்களுக்கு கடினமான ஒரு அமைப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பது உண்மையாக இருந்தாலும் கூட இன்னும் சில மாதங்களில், அதாவது மார்ச் மாதத்திலே முடிகிறாரு, இந்த வருடத்திலிருந்து இனிமேலிருந்து படிப்படியாக சதய நட்சத்திரக்காரர்களை குறிப்பாக சொல்கிறேன், அனைத்து அமைப்புகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் வெளியே வரக்கூடிய வாய்ப்புகளை இதே சனி பகவான் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக, முதன்மை நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஜன்மச்சனியின் பாதிப்புகளிலிருந்து சதயம் நட்சத்திரக்காரர்களும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களும் அப்படியே வெளியே வரக்கூடிய, இதுவரை இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய, இழந்த பெயரை திரும்ப எடுக்கக்கூடிய, குடும்பத்தில் இருந்த பிரிவினை சம அமைப்புகளை நல்ல விதமாக சமாளிக்கக்கூடிய, எல்லாம் நன்றாக கிடைக்கக்கூடிய ஆரம்ப நாளாக, ஒரு புத்துணர்வு கிடைக்கக்கூடிய, தைரியம் எதிலும் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
மீனராசிக்காரர்களுக்கு விரயச்சனி என்கின்ற 12ஆம் இடத்தில் இருக்கின்ற சனி இன்னும் சில மாதங்கள் பார்த்தீங்கன்னா அவர் விரயச்சனியாகவே இருப்பார். அடுத்து அவர் நகரக்கூடியது ஜென்மச்சனி என்கின்ற ஒரு அமைப்பு. ஜோதிடமே எதிர்காலத்தில் அடுத்த வருஷம் அடுத்த மாதம் எப்படி இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறது தான். கடந்த காலத்தை விட எதிர்காலத்தை பற்றி விளக்கச் சொல்லக்கூடிய இந்த கலை அடுத்த வருடத்திலிருந்து உங்களுக்கு ஜென்மச்சனி என்கின்ற ஒரு சாதகமற்ற அமைப்பு நடக்கிறது என்பதற்கான சில பல ஆதார அமைப்புகள் இப்போ உருவாகும். இங்கே வாங்க, ஒரு 5 ரூபா கொடுங்க, அதை அப்படியே 10 ரூபாய் ஆக்கலாம், 50 ரூபாய் ஆக்கலாம். அல்லது இந்த நேரத்தில் தான் சில பல தூண்டில் போடப்படுகின்ற ஒரு சூழ்நிலைகள் வரும். நீங்கள் அரிசி கொண்டு வாங்க, நான் உமி கொண்டு வரேன், ஊதி ஊதி சாப்பிடலாம் என்பது மாதிரியான உங்களுடைய உழைப்பை உறிஞ்சக்கூடிய, உங்களுடைய பணத்தை தவறாக பயன்படுத்தக்கூடிய சில பல அறிமுகங்கள் இப்போது நடக்கும் என்பதால் வரப்போகின்ற அத்தனை மாதங்கள்லையுமே மீனராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை தொழில் அமைப்புகளில் பணம் என்கின்ற ஒரு விஷயம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரியது என்பதை புரிய வைக்கக்கூடிய அனுபவ அமைப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். ஆகவே அகலக்கால் எதுவும் வச்சிடாம, புதிதாக சொந்தக்காரங்களோடு சேர்ந்து எதுவும் தொழில்களில் ஆரம்பிச்சிடாம, நான் மனைவியுடைய சகோதரர்கள், இந்த மாமா மச்சான்னு சொல்கிறோம் இல்லையா, மனைவியுடைய சகோதரர்களிடம் அதிகமாக நெருக்க அமைப்புகளை வைத்துக் கொள்ளாமல் உறவுகளோடு சில நிலைகளில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமையும். இதை தவிர்த்து இப்போது இருக்கின்ற விரயச்சனி செலவுகளை மட்டும், சுப செலவுகளை மட்டும் கொடுப்பார் என்பதால் வரவுகளும் இருக்கக்கூடிய நாளாகவே அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த 4 நாட்களாகவே மேஷ லக்னத்திலிருந்து கடக லக்னம் வரைக்கும் அவரவர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், சாதக பாதக கிரகங்கள் எவை என்பதை பார்த்துட்ட நிலையில 5வது வீடு 5வது லக்னம் என்று சொல்லப்படக்கூடிய சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொதுவாகவே சிம்ம லக்னத்துடைய குறியீடு சிம்மம் என்கின்ற சிங்கம். சிங்கம் எந்த நேரத்திலையும் காட்டுக்கே ராஜாவாகத்தான் இருக்கும். அதே போலவே சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க எதிலும் ராஜாவாக இருக்கக்கூடிய தன்மைகள், ஆசைகள், அதற்கேற்ற தகுதிகள் உள்ளவர்களாக இருப்பார்கள். இந்த லக்னத்துடைய நாயகனாகிய சூரியன் சுபத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய குருவோடு சேர்ந்து குருவால் பார்க்கப்பட்டிருக்கின்ற தன்மையில சிவராஜ யோகம்னு சொல்லுவோம். இந்த சிவராஜ யோகம் சரியாக அமைந்து சூரியன் வலுவாக இருந்தால் அவரவருடைய தசாபுக்தி தகுதிக்கேற்றாற் போல எந்த இடத்துலையும் ஒரு சின்ன கடையாக இருந்தால் கூட 10 பேரை வேலைக்கு வச்சுக்கிட்டு, அல்லது ஒரு 100 பேரை கொண்ட ஒரு ஃபேக்டரிக்கு தலைவராக இருந்து நாட்டுக்கு, வீட்டுக்கு, அந்த மாவட்டத்திற்கு, அந்த மாநிலத்திற்கு, அந்த நகரத்திற்கு தலைவராக இருக்கக்கூடிய அமைப்புகள் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே உண்டு. ஆளுமை திறன் மிக்கவர்கள், தம்மை அண்டியவர்களை நல்லா பாதுகாக்கக்கூடியவர்கள். என்ன நம்பிட்டேல நீ, இனிமே நீ கவலைப்படாத, உனக்கு ஒரு கஷ்டம்னா நான் அதை தலையோட நின்று நானே முன்னால் நின்று காப்பாற்றுவேன் என்கின்ற மாதிரியாக தன்னை அடைக்கலமாக கொண்டவர்கள், தன்னிடம் அடைக்கலமாக வந்தவர்களை அப்படியே ஆதரித்து காப்பாற்றக்கூடிய முதன்மைத்தனம், அரச குணம் கண்டிப்பாக சிம்ம லக்னத்திற்கு உண்டு. அதனால தாங்க இதை ராஜ ராசின்னு சொல்றோம், ராஜ லக்னம்னு சொல்றோம். பெரும்பாலான அரசியல் தலைவர்கள், பிரதமர்கள் இவர்களை பார்த்தீர்களே ஆனால் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. அல்லது இந்த சிம்ம வீடு வலுத்தவர்களாக, சிம்மத்தின் நாயகனாகிய சூரியன் வலுத்தவர்களாக, சிம்ம வீட்டில் குரு சுக்கிரன் போன்றவர்கள் இருந்தவர்களாக இருப்பார்கள். ஆகவே சிம்மம் என்பது ஒரு முதல் நிலை ஆளுமை திறன் கொண்ட லக்னம் என்பதாக சொல்லிவிடலாம். எவர் ஒருவருக்கு சிம்ம வீடு வலுத்திருக்கிறதோ அவர் நல்ல தகப்பனை, நல்ல பாட்டன், நல்ல பூர்வீகம், நல்ல பின்னணி, குடிப்பெருமைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த குடும்ப பெருமையை அவர் வீடா அந்த அவரா, அவங்க தாத்தா பெரிய மனுஷனா இருந்தார், அவங்க அப்பா பெரிய ஆளா இருந்தார், இந்த மாதிரியான ஒரு சொல் வழக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் இந்த சிம்ம வீடு வலுவாக இருப்பவர்களுக்கு உண்டு. ஆக சிம்ம லக்னத்திற்கு யோக கிரகங்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா சூரியனும் செவ்வாயும் குருவுமே இங்கே யோக கிரகங்களாக வருவாங்க. நட்பு கிரகமான சந்திரன் இங்கே விரையாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய 12ஆம் அதிபதியாக வருவதனால மிகப்பெரிய யோக அமைப்புகள் எதையும் செய்ய மாட்டார். செவ்வாயும் குருவும் இவர்களுக்கு பருவ வயதில் வந்தா, செவ்வாய் தசை ஒரு 7 வருஷம், குருதசை ஒரு 16 வருஷம், இடையில இருக்கக்கூடிய அந்த ராகு ஏதேனும் ஒரு நிலையில சூரிய செவ்வாய் குருவுடைய வீடுகளில் இருக்கும் பொழுது, அதாவது ராகு இவர்களுக்கு சிம்மத்திலேயே இருந்து குருவின் பார்வை, சுக்கிரனுடைய தொடர்பு போன்றவர்களோடு இருக்கின்ற ஒரு நிலைமை, அல்லது மேஷ விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய தன்மைகளில் இந்த ராகுவும் இவர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்களை செய்யக்கூடியவராகவே வருவார். ஆகவே சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன், செவ்வாய், குரு ஆகிய 3 கிரகங்கள் அரச யோகம் என்று சொல்லப்படக்கூடிய அந்தந்த துறைகளில் முதல்வனாக இருக்கக்கூடிய நல்ல பலன்கள், நல்ல அமைப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். சாதகமற்ற தன்மைகள் என்று வந்துவிட்டாலே சிம்ம லக்னத்திற்கு ஆகாத ஒரு கிரகமாக சனி தான் எப்பவுமே வருவார். இந்த சனி மட்டுமே எப்பொழுதும் ஒரு நடுப்பகுதியில் ஒரு 19 வருஷம் வந்து அந்த சனி ராகுவோடு சேர்ந்து அமாவாசை சந்திரனோடு சேர்ந்து செவ்வாயோடு சேர்ந்து இருக்கும் பொழுது ஒரு சங்கடமான முன்னேற்றம் இல்லாத ஒரு நிலைமையை சிம்மராசிக்காரர்கள் சிம்ம லக்னக்காரர்களுக்கு கொடுக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதே நேரத்தில் இன்னொரு கிரகமான புதன் ஒரு நியூட்ரல் கிரகம்னு சொல்லுவோம். 2, 11 கூடிய புதன் இவர்களுடைய எதிரணி கிரகமாக இருந்தாலும் கூட சிம்மத்தின் நாயகனாகிய சூரியனை தன்னுடைய முதன்மை நண்பராக கருதுவதால் அவர் அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகளை கொடுக்க மாட்டார். ஆகவே சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி தசையே சுபத்துவம் இல்லாமல் வரும் பொழுது ஒரு மாதிரியான சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கும். வேறு மற்ற கிரகங்கள் அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகளை கொடுக்க இயலாத ஒன்றாகவே கண்டிப்பாக சிம்ம லக்னத்திற்கு இருக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த லக்னங்கள், குறிப்பாக சிம்ம லக்னத்திற்கு அடுத்த கன்னி லக்னத்தை அடுத்தடுத்து வரக்கூடிய நாள்களில் பார்ப்போம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.